Hi friends, welcome to our channel Latha's Masala Box. வாழ்க வளர்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து சப்பாத்தி, பூரி அண்ட் rice மூணுத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷு. அது வந்து சென்னா வச்சு பண்ண போகிறோம். இன்றைக்கி அதுதான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன வேணுன்றது பார்க்கலாம். இது வந்து வெங்காயம். வெங்காயத்தில் வந்து இஞ்சி, பூண்டு, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை வெங்காயம் தான், வதக்கலை, பச்சையாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கலை, பச்சையாக தோல் சீவிட்டு சீவி வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சென்னா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சு அந்த தண்ணியோடு இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம கடாய் வச்சுருக்கோம், ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். மாவு பூரிக்காக பிசைஞ்சு வச்சுருக்கேன். பூரி போடுறதுக்காக பிசைஞ்சு வச்சுருக்கேன். பூரி சுடணும். இப்போ இதை தாளிச்சிடலாம். நம்ம எண்ணெய் காய்ச்சதும் நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு சீரகம் போட்டுக்கலாம் கொஞ்சம். சீரகம் பொரியட்டும். சீரகம் பொரியுது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், நான் கட் பண்ணலை, முழுசாக தான் போடுறேன். இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது, வெங்காயம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
நான் சென்னா நார்மலாக எல்லோரும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், வேரியேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அது டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணலைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். மூடி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்குச்சுன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வந்து பச்சையாக அரைச்சது தான். இப்போ வந்து இதை வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அது அரைச்ச மீன்ஸ் திருவணும் இல்லையா, இதை வந்து நல்லா அலசிப்போம். ஏன்னா அதில் வந்து அந்த மாய்ஸ்சரைசர் ஒரு மாதிரி மாவு தன்மை இருக்கும். அதனால் இதை வந்து அலசிட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை அலசிப்போம். நம்ம போட்டு அலசிப்போம். நல்லா புழிஞ்சு இதில் வச்சுப்போம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் நம்ம உருளைக்கிழங்கு போட்டாலே எல்லாமே வந்து வித்தியாசமாகிடும். உருளைக்கிழங்கு சேர்றது சேர்க்குறோனாலே டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தக்காளியும் நல்லா வந்து கலந்துருச்சு. நம்ம அந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கணும்.
இது கொஞ்ச நேரம் மூடிட்டு வைப்போம். மூடி வச்சுட்டு நம்ம அப்புறம் உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நல்லா சேர்ந்துருச்சு. நம்ம வந்து இப்போது அந்த சென்னாவை ஊற்றிடுவோம். சென்னா தண்ணியோடு அப்படியே ஊற்றுவோம். சென்னா வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அது பார்த்து போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுருக்கோம். ஆல்ரெடி சென்னால கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கிரேவி உப்பு போட்டுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு தான் சாப்பிட போகிறோம், சப்பாத்தி பூரிக்கு அப்படின்னும் போது அது அதுலேயும் சால்ட் இருக்கும். ஸோ அது செட் ஆகிடும். பட் இப்போ சாதத்துக்கு போட்டுக்கிறோன்னா அப்போது வந்து நம்ம சாதத்துக்கு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கின்னு சாப்பிடுவோம். மஞ்சள் பொடி, மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி அரை ஸ்பூனு, தனியாத்தூள் முக்கால் ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள், இது வந்து கறி மசாலான்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடுவோம். கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு சின்னதாக ஒரு டச் வச்சு அதை பார்ப்போம். நல்லா அது அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். நல்லா கொதிக்க கொதிக்க விட்டு தான் பச்சை வாசனை போகும். தக்காளி அரைச்சதை கழுவி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இது மூடி வச்சிருவோம். நல்லா கொதி வரட்டும். அப்புறம் பார்க்கலாம். அது நல்லா கொதிச்சா தான் அதில் இருக்கிற பச்சை வாசனை, தக்காளி வெங்காயம் வதக்கிட்டாலும் அந்த உருளைக்கிழங்கு போட்ட அந்த பச்சை வாசனை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேகணும். வெந்து தான் அந்த வாசனை போயிடும். அப்புறம் பார்க்கலாம். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா சுண்டிடுச்சு. இதை வந்து உங்களுக்கு இப்படியே இறக்கணுன்னாலும் இறக்கிடலாம். நம்ம வந்து தொக்கு மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னும் போது இப்படி இறக்கி வச்சிடலாம். இப்போ பூரிக்கு தொட்டுன்னு சாப்பிடணும் போது அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆட் பண்ணணும். நம்ம நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். கடலை மாவு, சாட் மசாலா, சாட் மசாலா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கடலை மாவு கொஞ்சமாக கரைச்சி கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் தான் எடுத்துருக்கேன். இது கொஞ்சம் கிரேவியாக ஆகிடும் உங்களுக்கு, கட்டியாக ஒரு மாதிரி நம்ம தால் கூட சேர்த்தா மாதிரி ஒரு இது வந்துடும். அப்போ உங்களுக்கு சப்பாத்தி பூரி கூட சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது நீங்கள் அதை rice கூட சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் இப்படியே இன்னும் கொஞ்சம் தண்ணி லிக்விட் இது ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு செமி சாலிடாக நீங்கள் இறக்கிடலாம். இப்போ இதை ஊற்றிடலாம். இல்லை இது கடலை மாவு ஊற்றுனதுமே கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. சாட் மசாலா சும்மா கொஞ்சமாக போட்டுருங்க. ஃபைனலாக போட்டால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடும். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், ஆஃப் பண்ணிடலாம். பூரி திரட்டி வச்சுருக்கேன். இது ரெடி ஆனதுக்கப்புறம் பூரி சுட்டுக்கலாம். ஃபைனலாக இதை வந்து வெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா நம்ம வந்து ஆயில் கொஞ்சம் தான் போட்டோம், அதனால் வெண்ணெய் போட்டோம். ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டா ஆஃப் பண்ணிடலாம்.
நமக்கு ரெடி ஆகிட்ருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை வருது சூப்பராக. உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் இறக்கிட்டு கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல அரோமா, நல்லா வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து அப்படி கிரேவி மாதிரியே இருக்குது. சப்பாத்தி, பூரி அதுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
போய் போய் பார்க்கலாமா எப்படி?
எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? நல்ல டேஸ்ட்டாக, நல்ல ஒரு அரோமா, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இந்த கறியை நீங்கள் சாப்பாடு, பூரி, சப்பாத்தி, அப்புறம் rice எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற ஒரு சைடிஷ் ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அபிப்பிராயம், உங்களோட இதில் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததாலும் இல்லை நீங்கள் வேறு ஏதாவது இந்த மாடலில் நீங்கள் வேறு வேறு மாதிரி பண்ணுவீங்கன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.